கண்ணங்கரத்த கிளி ஏசனுக்காங்கொட்டம் கூட கனகத்து அடி கனகத்து பொங்கோயிலே ஏசனுக்காங்கொட்டு கூட உருட்டி முழிக்கையில ஏசனுக்காங்கொட்டு கூட உடம்பெல்லாம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன். என் தம்பி சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். கணித்து கணித்து கணித்து. ஐயா உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன்.
இதே சொன்னாங்க தோள்பட்டையில உட்காந்து.
நீங்க ஏன் காதுல கொடுக்க சொன்னீங்களா? ஐயா நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டேன்.
அதில் உட்கார சொல்லுப்பா.
ஐயா அம்மா
நான் உட்கார மாட்டேன், நான் உட்கார மாட்டேன். நான்
ஏழை குறிவாக்க கூட்டு வந்தியா இல்லை சீரக்கா தேய்ச்சி குளிக்க கூட்டு வந்தியாடா?
ஐயா கோ கோச்சுக்கிறாரியா, உட்காருமா.
என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? நான் யாரும் தெரியுமா?
இது என்னம்மா மறைக்குது?
நான் யாரும் தெரியுமா?
யாரு
மறைக்காம இது வேணுமா? ஐயா சிவமணி எடுத்துக்கப்பா.
என்ன தோசம் பண்ண சொல்ற?
இதுமா இது
யாரும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
யாரு?
யாரும் தெரியுமா?
இதை பேரு அம்மா, இதை வாயில வச்சு பேச.
ஓடுற ரயில்ல விழுந்து செத்தவன் நானு. தெரியுமா தெரியாதா?
என்ன வரையில?
ஓடுற ரயில்ல. ஏன் உன் காதுல என்ன
நான் கூட மோக வரியில
முண்டை? நான் என்ன சொல்லிக்கிட்டு ஓடுற ரயில விழுந்து செத்தவன் நானு.
மோக வரினா நான் தீர்த்து
ஐயா சிங்கப்பூர்ல இருந்து என் தம்பி வந்திருக்கான் கணித்து.
ஆ
சிங்கப்பூர்ல இருந்தா
அவன் பொண்ணு வாக்கணும். எனக்கு தான் பொண்டாட்டி சரியில்லை இப்படி திருறா.
அப்ப மண்டி
சிங்கப்பூர்ல இருந்தா கீழே பூசலையில இருந்தா
சிங்கப்பூர்ல இருந்து வந்து
ஏய், உன்னைய பத்தி எனக்கு தெரியாது.
அவனை காலி பண்ண பார்த்துட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
நீ எங்க அம்மாவை கட்டி பிடிச்ச பையனாச்சேடா.
கணித்து ஓடிரு ஓடிரு.
ஐயோ,
பொண்ணே கிடைக்காது, இப்பதான் கிடைக்கிறீங்க.
பிறகு பிறக்க போகும்போது
பிறகா
போகும்போது
பிறகு நல்ல அடி பறக்கையில
பிறகு வரட்ட.
பிற கையிலே பிற கையிலே ஆமா பிற கையிலே.
பறக்கையில பிறகு நல்ல பறக்கையில. டேய் இருங்கடா.
தண்டை தண்டை.
ஏழை பேய் வரத்தை தாண்டா அவளை கூட்டு வந்தாங்க, கராட்டை ஆடிக்கிட்டு இருக்காங்க.
எங்க குடும்பத்துல இப்பதான் சாமி
தம்பி
ஐயா நாங்க மூணு மணி ஆச்சுன்னா மட்டைக்கு ஆட போவோம்.
தம்பி லோலரு தம்பி ஈர்வழி உக்கார்.
வராங்க. குத்தி இழுக்கவா?
அதான் காலை இழுச்சு வைத்தா அடை
என்ன சொல்ற?
சாமி அகற்றி சொல்றாரு
உட்காருங்கடா.
போத கொடுக்கா.
பின்தொடர்ந்த
ஐயா ஏழு பேர் தொடர்ந்ததெல்லாம் உண்மைதான். ரெண்டு பேர் தான் புடி வெட்டிருக்காங்க, நாலு பேரை காணோம்.
நான் சொல்றேன்
நான் சொன்னது அவளை பிடிச்சிருக்கிறத சொல்றேன்டா.
அதைத்தாண்டா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, நீங்க சொல்றது
வணக்கம் வணக்கம் வைக்கிறேன் சாமிக்கு. நம்ம பையன் தங்கமான பையன்.
துணி விடுமா?
ஏய், என்னடா சுனில அடிக்கிறான் சாமி? இப்படி ஆள் தேவையில்லை நமக்கு.
பஸ்ல என்ன
கழுத்தை அறுத்து போட்டுருவான். நீ அடிக்கிறதோட இருந்துக்கிறணும், நீக்கி விடுறதெல்லாம்.
என்னைய போடக்கூடாது.
அண்ணா, நாங்க ரெண்டு பேரும் என்ன மயிருக்கலாம் வந்திருக்கா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டு நான் வைக்கிறேன்.
சொல்லி வை.
சொல்லிட்டு எங்கே ஏறி வரையான் பாரு, முட்டைக்கோசா இருக்கிற மாதிரி.
கொஞ்சம் தவசரம்.
அடியாய் அடியா கிறுக்கு, இந்த மசுரை நீக்கி விடுப்பா.
எந்த மதுரை?
அதெல்லாம் புடிச்சு.
ஐயா, மண்ட மசு தானே தொழில சுத்தமா இருக்கிறோம். நான் என்ற விவரமா சொன்னாதான் நான் விவரமா பார்க்க முடியும். மிஸ் ஆகி போச்சுன்னா போச்சு. இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி சில்லட்டு. நீங்க சில்லட்டு போடவா மல்லட்டு போடவா? இதுக்கு
டேய் நீங்க ரெண்டு பேரும் டேய் சிமுண்டு மூடுற லோடு மேன் மாதிரி.
என்னடா நான் போறேன்னா லேப்பே போட்டு முடியாதா?
டேய்
ஐயா, இங்க இருக்க புது மாடல் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், காமிடாத. பத்து வச்சு நெருப்பு வைப்போமான்னு கேட்கிறேன்.
ஏய், அரைமுடிய உடைக்காத, அரைமுடிய உடை. ஐயோ
உன்னைய பின்தொடர்ந்த
ஐயோ, அரைமுடிய உடைக்காத, உடைக்காத.
உன்னை பின்தொடர்ந்த பின்தொடர்ந்த அத்தனை பேர் என்ன என்ன இளமையில பின்தொடர்ந்த எனக்கு உரைக்க என்ன மடி தங்க செல்லாம்.
பின்தொடர்ந்த எத்தனை பேரு என்ன என்ன இளவாயில பின்தொடர்ந்தா. ஆமா இங்க வேணாம்.
பயிர் மைங்களா போடா.
ஏய், சொல்லாதடா.
திட்டாண்டா அவன்.
ஏய், தாத்தா சொல்லாதடா. அப்படியே கட்டி பிடிக்கணும்னாலும் கோடாங்க கட்டி பிடிச்சுக்கடா.
என்னடா உங்களோட நாடகத்துக்கு வந்த போது நோத்தாமன்னு கேட்குறியா?
தாத்தா உனக்கு என் வேணும்?
ஏய், போடா
ஐயா ஐயா, சாமான் கேட்டா
ஏய், அவர் என்ன கேக்குறார்?
அதுதான் அவனே.
போடா.
அவர் என்ன கேக்குறார்?
என்ன என்னடா சொல்றேன் அவன்?
அவர் என்ன கேக்குறாரு?
என்ன வேணும்னா அது என்ன தெரியும் பேய்க்கு? என்ன வேணும் உனக்கு?
கேளு.
அதான்டா எங்க மச்சான் மருதமணி கரெக்டா கேக்குறான்டா.
ஏன்
உனக்கு என்ன வேணும்? அப்படி எது வேணும்?
எது வேணும்?
ஐயோ, டேய் டேய், திருவிழாக்கு நாடாமடா, கேளக்கார வீடு இல்லடாவே. ஐயோ, சத்த இருடா வாருங்க.
உனக்கு மாண்டவனா இல்ல புடிச்சதுவா புடிச்சதுவா ஏன் மாண்டவனா புடிச்சதுவா என் தலைய நல்ல ஏ குலுக்கி ஆடு ஏ குலுக்கி ஆடு.
பிடிச்சதுவா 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 குலுக்கி ஆடு குலுக்கி ஆடு.
சாமி
ஐயா, இது கல்யாணம் என்னென்ன சாமாங்க சிட்டை எழுதிக்கிடுவான்.
இருங்க இருங்க, அது குளுக்க தெரியல, நீங்க குளிக்க விடுறீங்களா?
கரெக்டா கேட்பாரு எங்க மச்சான், கரெக்டா இருப்பாரு.
லட்சணம் பார்த்தாலும் அவரை வேற கொடுக்க சொல்றியா? நீ குடுக்கிட்டாலும்
ஏ
மறைச்சு கட்டேன் வெள்ளிக்கிழமையில
வெள்ளிக்கிழமை சொல்லுங்கய்யா.
செஞ்சாவ ரெண்டு.
செஞ்சாவ ரெண்டு.
செய்யல, செய்யல,
ஐயா செய்யலாம் இல்லையா?
செய்யல, செய்யல,
ஐயா செய்யல, ரெண்டு பேரும் செய்யலாம்.
இந்த இந்த கூறு கட்டவன மசத்தை அறுக்க போறேன்.
ஏன் செய்யலன்னு சொல்லாத, அது கழுத இங்க வந்து அசிங்கப்படுற.
செய்யல. என்ன செஞ்சாங்க?
மச்சான் சொல்றானா கரெக்டா இருக்க.
என்ன செஞ்சாங்க?
ஏய் வேணாடா, வட்டி கெடுக்கிற பொம்பளை மாதிரி பேசுறான்.
ஐயோ கோழி சுத்தம் சுத்தமா இருக்காது, அங்க போக.
ஐயா ஐயா செய்யாத ரெண்டு.
செஞ்சாவ ரெண்டு, செய்யாததாவ ரெண்டு.
இல்ல இல்ல இவரெல்லாம் கரெக்டா சொல்றாரு.
செஞ்சாவ ரெண்டு, செய்யாததாவ.
ஏய் நோட்ல எழுதிக்க.
ஒரு பாட்டில் சாராயம்,
ஒரு பாட்டில் ஒரு பாட்டில் பத்து மாடா விருந்தாளி வந்திருக்காங்க. போய் நாலு பேர் குடிப்பேன், நான் ரெண்டு பேரு மூணு வேணும்.
ஏலே நான் டேய் நான் கல்யாணத்துக்கு பார்ட்டி வைக்க கூப்பிடுறேன்.
ஆ ஐயா ஐயா
இவளுக்குடா எலும்புச்சம்பழம் ஐம்பத்தொன்னு.
இருங்க, இவன் பண்ணிடுவேன் உலகே.
எலுமிச்சை போல ஊருவோட பாக்குற, ஊருவோட பாக்குற.
ஐம்பத்தொன்னு.
எலும்பு சம்பளம் எலும்புத்தி எம்புத்தி பழம் ஐம்பத்தி ஒன்று.
எம்பளை சம்பளம்னு எழுதுறான். எம்பளை சம்பளம்
ரெண்டு பூ இது
என்னது ரெண்டு? என்னடா
ரெண்டு? என்னடா
ரெண்டு புல்லு தானுங்கய்யா.
ஆமா
ரெண்டு பூலு ரெண்டு.
ரெண்டு பூலா?
ஐயோ இந்த கேரள பிடிச்சா எப்ப பேர் பார்க்குறான் அவன் உட்கார ஓடி. நீங்க சொன்னீங்களா மசுரை நிக்க சொன்னீங்களா? இப்பதான் நீக்கிட்டு இருக்கேன். மத்த ஜாமாய
சூடம் ஒன்றரை கிலோ.
என்னடா லோடு கத்துறேன்.
ஏய் அவன் கடை வைக்க ஆரம்பிச்சாடா.
சூடம் ஒன்றரை கிலோ.
பொட்டக்கோழி நாலு.
ஓ நாலு பத்துமா அஞ்சு வேணும்.
கோழி பண்ண கோழி பண்ண வைக்க பாக்குறியா?
பொட்டை கோழி அஞ்சு. எல்லாம் மசுரை உருவுறானடா.
ஊதுவத்தி மூணு வாங்கிட்டு எழுதிக்கப்பா.
தம்பி நீ கிளம்பு, நான் நினைச்சுக்கிறேன். நீ மட்டும் பார்த்தா இவ்வளோ மாசம் ஆக்கிறாள். எந்திரா முதல்ல உட்கார எந்திரா.
டேய் இன்னொருத்தி இருக்கா கூட்டோடா.
இல்லை மசுரை பிடிக்கிட்டு நீ போய் அந்த அம்மா இருக்கா, அந்த அம்மா அவளை பிடிக்கிட்டு வா.
அண்ணே அண்ணே மருதமண்ணே.
சோறு ஆக்க சொல்லவா?
ஐயோ
டேய் ஆத்தா, டேய் இவளை கூட்டு போ.
அந்த அம்மா இருக்குல்ல, அந்த அம்மா
ஆசாரி எதுக்கு
எங்க எங்க
சென்னையில இருந்து வந்திருக்கல, சென்னையில இருந்து.
டேய் வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன், இவளை கொண்டு உள்ள விட்டோடா.
இதோ இதை கொண்டே ஊம்புல விடுறா.
உள்ள விடவா?
நான் கேட்டதெல்லாம் தம்பிங்களா?
அம்மா நீங்க ஊம்புக்கு போங்கம்மா, ஊம்புக்கு போங்க விடுவாப்புல.
சரி போ.
அவன் என்ன வார்த்தை சொல்ற?
ஐயா நீ ரெண்டு கதவையும் சாத்திக்கடா, முடிஞ்சவனா விசில் அடி. ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா.
ஏ அங்கே என்னடா நரசு மாதிரி போறா ரொம்ப.
ஐயே
ஐயா வந்து இறங்கிட்டானடா. கோட்டை கருப்பு வாடா, கோபால கிருஷ்ணா வாடா,
என்ன கிருஷ்ணாவா?
வாடா வாடா, முடியாண்டி பொண்டாட்டி வாராடா, நம்ம ஊருக்கு வாராடா.
இந்த பேய் தானே சரியான பேய். கலக்கா.
மச்சான் நீங்க போய் புடிங்க அவளை.
ஏய் ஐயோ
மருதமணினே சொல்றாயா?
நம்மளும்
தமிழ் பையன் அவன்.
ஏ டண்டாடக்கா டமுக்கு கைக்கு ரெண்டு அமுக்குடாண்டா.
அதான்
போறா போறா.
மச்சான்
ஒத்த நல்ல ஒத்த கடை,
ஒத்த கடை
ஒத்த கடை, ஒத்த நல்ல ஒத்த கடை,
ஒத்த கடை கடை
அப்படி ஒளிஞ்சு வாடி ஏ சால கடை, ஒத்த நல்ல கடை உழைஞ்சு வாடி சல கடை
சால கடை தெரிய கிடைக்காத ஐயா ஐயா. அமைக்கு போடுறா.
ஓடி வாடி ஒத்த கடை ஒளிஞ்சு வாடி ரெட்ட கடை
கடை ஆடி வாடி குத்தலக்கடி குத்தலக்கடி குத்தல.
மம்மத ராசா மம்மத ராசா அள்ளி மனச இல்லாதே. என்னடா மல்லாக்க படுக்கிறா?
இருக்க முண்டை விபூதி.
ஏய் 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 மருதம்ம மாப்பிள, இந்த வா என்ன கேக்குறா தெரியுமா?
டேய்
மல்லாக்க படுத்தது இது வேணுமாம்டா.
ஏ மச்சான் மச்சான், ஏ மைக் ஆஃப் பண்ணுப்பா, ஏ ரைட் ஆஃப் பண்ணுப்பா, ஏ ரைட் ஆஃப் பண்ணுப்பா, ரைட் ரைட் ஆஃப் பண்ணு.
ஏய் தம்பி லைட் ஆஃப் பண்ண சொல்றா. லைட்டா லைட் ஆஃப்.
ஏய், குறிவாக்க வந்தனா பிரசவம் பார்க்க வந்தனாடா?
நாளா முடிஞ்சு கிளம்புங்க. லைட்டே காட்டுமா?
அடே சீக்கிரம் செய்யுங்கடா.
ஐயா சொல்றாடா சாமி சாமி எப்ப எப்ப கிடஞ்சாட்டா ஒரு மாசமா எதுவுமே செய்யலடா.
ஏய் மருதமணி, இங்க வாடா, உன் குஞ்ச நசுக்க.
நான் வரலப்பா,
இது காமவரி குடிச்ச பேய். ஏப்பா டேய்,
சென்னை பெய்யுது.
ஆத்தி நான் வரலப்பா.
அதை இங்க மண்டி ஓட சொல்லுப்பா.
அது நான் வரலப்பா.
அம்மா இங்க வண்டி வருமா? மருதமணி ரெடியா இருக்காரா?
நான் மண்டி போட எனக்கு பிடிக்காதடா, அட மண்டி போட எனக்கு பிடிக்காத.
உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஜெபிக்கிறோம் உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே.
ஏய் இங்க என்ன கடா குஞ்சு துள்ளுதுடா?
ஐயோ கிடா குஞ்சு அடியாது, மருதமணி குஞ்சு.
ஐயோயோ, அது பீ துணி மாதிரில கிடக்கும்.
டேய் ஏண்டா என்னைய இங்க வா.
மருதமணி குஞ்சு அத்தை தட்டியா இருக்கு.
டேய் நீ உட்கார்த்தா.
உட்காரு, நீ எதை பிடிக்கிற?
அம்மா உட்காருமா, செல்லம் உட்காருங்க தங்கம்.
ஐயா
ஏ கரெக்டா உட்காருதுடா மருதமணி.
தம்பி, இவ்வளவு இது வேணாம், இங்க கல்லு வச்சு கட்டணும்.
அம்மா ரெண்டு இன்ச்சு குறைச்சுக்கோங்க. மருதமணி தோல்ல தூக்கி வச்சுக்கடா.
மூணு அடி அகலம் தான் கண்ணு நிறைய
நீ செய்யடா.
சாலையில நடக்கும் போது அடிபட்டு புடிச்சிட்டாண்டோ.
சாலு சாலையில
சாலையில நடக்கும் போது
நடக்கும் போது அம்மா நடக்கும் போது
அடிபட்டவே புடிச்சுட்டாண்டா.
நடக்கும் போது சாலையில நடக்கும் போது நடக்கும் போது அதே அடி, இன்னும் ரெண்டு அடி அடி அதே ரைட்டு. டேய் கிளம்பிட்டான்டா. டேய் கருப்பையா கிளம்பிட்டான்டா.
இத்தனை நாள் கிளம்ப மறிச்சாடா.
என்ன நீ போடா.
ஏய் ஏய் இருப்பா அத்தா, இங்க வா.
ஐயா ஐயா அதே பாட்டு.
கிளம்பும் போது
கிளம்பும் போது
அவனுங்க புறா மயிரன் என்ன சோகம் கேட்குது ஏழப்பையன் மேனே.
நீ வாடா, நீ மச்சான் வாடா.
சப்பா, யாராருக்குடா எடுத்து விடணும்? வாங்கடா டேய்.
கார்த்தி கார்த்தி கார்த்திக் ரெண்டு அடி ரெண்டு ரெண்டு.
நூறுரூவா. ஏய் நூறுரூவா நூறுரூவா.
இத்தனை அடி அடிச்சு வருதாடா?
இருமா இருமா. ஏய் கம்மல் அடிக்காத அம்மா. கொண்டு போய் கொண்டு வாடா.
ஏய் விடுங்க, ஏய் விடுங்க அடியா.
ரெண்டு ஐயா நீங்க கொடுக்கணும்.
கடை ஏய் கடை அடி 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 அடி.
ஐயா இருடா.
மண்டையா அகட்டியாடு அகத்தியாடு அகத்தியாடு. என்ன டேய் என்ன சீவசமாதி அடையிற மாதிரி அது பண்றியாவன்.
இல்ல டேய்.
போதுமா? ரெண்டாவது ரெண்டு வாரியாடா.
ஏய், அது என்னடா பின்னாடி பெருச்சாளி தட்டுப்படுது?
அம்மா பெருஞ்சாலையில புளியோட போட்டேன் அது.
அதனால ஏத்தாய் டேய் இந்த எச்சப்பை கொண்டு உள்ள கட்டுங்கடா.
எந்திரா
ஏய்,
காலை பத்திட்டு போடா, தூக்குடா.
எந்திரா எந்த புடிக்கிற இடத்துல.
டேய் தூக்கிட்டு போங்கடா அதை.
ஐயோ
மருதமணி மருதமணி குஞ்சக்கடி.
மணி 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 முடிச்சிட்டியாடா?
அடே இந்த கொடுமையாடா, ஒரு கலையரங்கத்தை கலைவர கலவர அரங்கமாக்கிட்டீங்களாடா. டேய் நீங்க போட்ட ஆட்டம் எவ்வளோ முடிஞ்சு பார்த்தீங்களாடா.
சரிங்கய்யா.
மருதமணி சிகுலை கட்டி அரைஞ்சு வருவேன். ஏண்டா
நான் ஒண்ணும் பண்ணல.
டேய் அந்த அருவா எதுக்கத்தாலும் அடிக்கிற அடிக்க முடியல. எது அருவாவை? ஐயா இந்த பையன் ஆள் இல்லை ஐயா, இந்த பையன் எந்த தவறும் செய்ய மாட்டாப்புல.
உங்கடா
அந்த பிள்ளை கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டேன். அம்மா பையன் அதெல்லாம் வீடு வீட்டுக்கு வந்துலாம் சொல்லியிருக்கேன், நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
சாமி சோழிய முடிச்சிருப்பாங்க.
சட்டார்னு கேட்டுச்சாடா?
ஐயா கடார் அது மடார். உங்களுக்கு காது அப்படி கேட்டிருக்கு.
மரியாதையா உள்ள போடா போடா.
கோபப்படாரா? நம்மால் தான் விடுறா விடுறா, நம்மால் தாண்டா விடுறா விடுறா விடுறா, அம்மா தாண்டா விடுறா.
நான் ஒத்தாள் மட்டும் போடுறேன். ஏய் இருடா, அது உள்ள வந்தா போகணுமா? கோடாங்கி சம்பளம் கோடாங்கி சம்பளம் கொடுத்த நம்ம.
சிக்கு வேண்டா விடுறா விடுறா.
ஏய் இவன் தான் நம்மளை போக சொல்றது. போலாம் சொல்றது.
டேய் விடுறா.
ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சம்பளம் கிடையாது.
எதுல விட?
ஒரே இதை போகாதடா, அடிச்சு போட்டுருவேன். அங்கிட்டு வாடா,
இல்ல விடுறா விடுறாண்டி எதுல விட?
டேய்
அங்கே விடுறானா. ஐயா ஐயா நாடா முடிச்சு கிளம்புங்க. கிளம்பு முடிஞ்சு கிளம்புங்க.
அண்ணே
கிளம்புங்க.
அழுது பாட்டி
ஆமா
ஐயா இந்த அரை மணி எடுத்துட்டு போயிருவா.
Hello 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 hello
hello, யார் பேசுறது? ஹலோ,
நான் அங்கிட்டு மருதமணி பேசுறேன்.
நல்லா இருக்கியாடா?
நான் குஞ்சு பொடி பேசுறேன்.
நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. அகமுடைய வம்சத்திலே பிறந்தவர் யாரு? இந்த அகிலமெல்லாம் போற்றுகின்ற பெரிய மருது பேரு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே பாடு. சிவகங்கை சீமையாண்ட சிங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு.
சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு.
சிவகங்கை சீமையாண்ட சிங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. நாட்டுக்காக உழைத்திருட்ட தங்க மகன் யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே பாடு. காளையார் கோவிலையும் கட்டுனது யாரு? எங்க அகமுடைய வம்சத்திலே பிறந்தவர் பேரு.
காளையார் கோயிலையும் கட்டுனது யாரு? நம்ம அகமுடையார் வம்சத்திலே பிறந்தது கூறு.
காளையார் கோவிலையும் கட்டுனது யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. வெள்ளையனை எதிர்த்திட்ட சிங்கரண்டு யாரு? எங்க சேர்வார் குலத்தில் பிறந்துட்டு பெரிய மருது பேரு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க ரெண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு.
நாடகம் இருக்கானே, நாடகம் இருக்கா?
யா
நாடகம் இருக்கா அன்னைக்கு?
நாடகம் இல்ல, ஆடன் பால் தான் இருக்கு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடே செழிக்க வேணும், நல்ல வள பெய்ய வேணும், ஒரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு நல்ல வள வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை முங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
சித்தி பெருக்க வேணும், ஞான தங்கமே ஒரு நல்ல வள வேணும், ஞான தங்கமே ஒரு நல்ல வள வேணும். இதுவரையிலும் ஆ பண்ணிட்டாங்க. இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்துட்ட அன்பு சார்ந்த கருங்குளம் கிராம.